ராஜநடிகை மினர்வாதேவி அம்மா அவர்களுடைய நேர்காணலில் இரண்டாம் பகுதி இது. இந்த காணொளியின் இறுதியில் அன்பான ரசிகர்களுக்காக ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்படுகிறது. இறுதி வரை இந்த காணொளியை கண்டு அந்த வேண்டுகோளை அன்போடு ஏற்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நச்சாந்துப்பட்டி நண்பர் கலைக்குழுன்னு சொல்லிட்டு அவங்கள என்னால் மறக்கவே முடியாது.
ம்.
என்ன அவங்களை கான்டாக்ட் பண்ண முடியலை என்னால்.
ஓஹோ.
எப்படி இங்கேருந்து அவங்க நச்சாந்துப்பட்டி போகணும், அவங்க பார்த்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
ம் ம்
அது ஒரு காலம், சந்தோஷமான ஒரு காலங்கள்.
ம் ம் ம்
அது ஒரு சின்ன கிராமமாக இருக்கும்.
ம்
அதில் வந்து வண்டியே போகாது.
ம்
அதுக்குள்ளே அந்த வேலிக்கருவலையெல்லாம் மிஞ்சி அது அந்த இது கார் உள்ளே வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த என்ட்ரன்ஸ் பாட்டை கேட்கணும் அவங்களுக்கு.
ம் ம் ம்.
அடுத்து இந்த கப்பலுக்கு போன மச்சான் அந்த பாட்டு, ரெண்டு பாட்டும் கேட்பாங்க, ரொம்ப விரும்பி கேட்பாங்க.
ஓ, விரும்பி கேட்குற பாட்டு. சரி.
நம்ம வந்து முருகனை பற்றி புராணங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
முஸ்லீம் பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சில பேர்.
ம் ம் ம்
நான் பாடிடுவேன், என் ரசிகர்களுக்காக நான் அந்த பாட்டை பாடுறேன் அப்படின்ட்டு பாடுவேன்.
ம் ம். சொல்லிட்டு தனிப்பட்டு பாடிடுறது.
ஆமாம், வருவாங்க, உள்ளே வருவாங்க, கும்பிடுவாங்க.
ம் ம்
நானும் கும்பிடுவேன். வெளியில இருந்து நாடகம் பார்க்குறேன். அது ரொம்ப மரியாதைக்குரியவங்க.
ம்
அவங்களெல்லாம் என்னால் மறக்கவே முடியலை, என்னன்னு தெரியல, எப்படி இருக்காங்களோ தெரியல.
ம் ம்
நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம். ஆனா ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்பாங்க தொழில் ரீதியா, எங்க இருக்காங்கன்னு தெரியாது.
ஆமாம், அதுதான் எங்க. ஆமாம், ஏன்னா எத்தனை ரசிகர்கள் இருந்தால் நமக்கு தெரிஞ்சவங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா நச்சாந்துப்பட்டி நண்பர் கலைக்குழு, வெண்ணாவல்குடி உள்ள ரசிகர்கள், அவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரிஞ்சவங்க.
ம் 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 ம்
உரங்காம்பட்டியில் எம்எஸ் குழுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க, எம்எஸ் ரசிகர் மன்றம் அப்படின்னு என்சில வச்சு.
ம் ம் ம்
அவங்களையெல்லாம் எனக்கு அவ்வளோ தெரியல என்னன்னு.
ம்
ஆனால் இந்த ரெண்டு ஊரும் மட்டும் என்னால் மறக்க முடியாது.
ம் ம்
வெண்ணாவல்குடி, நச்சாந்துப்பட்டி நண்பர் கலைக்குழு, இவங்க ரெண்டு பேரும் என்னால் அப்படி ஒரு ரசிகர்கள்.
ம். எம்எஸ் நண்பர்கள் குழுன்னு ஒரு பக்கம் வச்சிருந்தாங்களா?
ஆமாம், உரங்காம்பட்டியில்.
அது எந்த ஊரு? உரங்காம்பட்டி.
ம்.
ஆ,
இன்சில மட்டும் வச்சு.
பரவாயில்லையே.
ஆமாம், அந்த மாதிரிலாம் இருந்தாங்க.
ம்
அந்த நச்சாந்து வீட்டுக்காரங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளி மெடல், பணத்தாலேயே மாலை போட்டுவாங்க.
ம் ம்
என்ன அவங்க வந்து ஒரு பெண்ணை ரசிக்கிறவங்களா இருந்தால் என்ன விடிய விடிய உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை.
ம் ம்
வருவாங்க, என்ட்ரன்ஸ் பாட்டு முடிஞ்சோடனே கை தட்டுவாங்க.
ம்
இந்த கப்பலுக்கு போன மச்சான் பாடினோடனே கை தட்டுவாங்க.
ம் ம்.
பாடிட்டு உள்ளே வந்து போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ஆஹா.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ மரியாதையாக எப்படி இருக்காங்களே ஒரு ரசிகர்களை அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு.
ம் ம்
அந்த மாதிரி வாழ்க்கை போயிடுச்சு.
ம்
அதெல்லாம் நினச்சா இப்போ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது சந்தோஷமான ஒரு காலங்கள் அது. அந்த ரசிகர்கள் வர்றது, ரசிக்கிறது, அதெல்லாம் நினைக்கும் போது நாடகத்தில் முதல் வர வேணான்னு ஏன் சொன்னோம், இப்போ வந்துட்டோமே, வந்து நல்ல பேர் புகழ் வாங்கிட்டோம் அப்பா சொன்ன மாதிரி அப்படின்ட்டு அதில் ஒரு சந்தோஷம்தான் எனக்கு.
ம். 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 ம்.
லேடிஸ் கூட ராஜபாட்டு போட்டு நடிச்சிருக்கேன்.
ம். லேடிஸு?
ராஜபாட்டு போட்டு.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
அது யார் ராஜபாட்டு போட்டாங்க எந்த மேடையில்?
இங்கே வல்லாளப்பட்டியிலேருந்து சித்ரா தேவி அக்கா ராஜபாட்டு போட்டாங்க என்னோட.
ஆ.
அப்புறம் ஜெயலலிதா அக்கா நான் ராஜபாட்டு போட்டாங்க.
ஆ.
அப்புறம் இந்த கனகரத்னம் சொல்லி வரதராஜ அப்பா இருக்கார்ல, வரதராஜ ஜெயமச்சானுடைய மாமா, அவருடைய மனைவி கனகரத்னம், அவங்க ராஜபாட்டு போடுவாங்க, நல்லா பாடுவாங்க.
ஆ. ஆமாம். ஆமாம். ஆ. ஆ.
அவங்க ராஜபாட்டு போட்டிருக்காங்க. லேடிஸோடையும் நடிச்சிட்டேன், பெண் நாரதர் போடுறவங்களோடையும் நடிச்சிட்டேன்.
ம்.
சசிகலா தங்கச்சி அவளோட நடிச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் ஜெய விஜயா நாரதர் போட்டுச்சு அப்போ, அதோட நடிச்சேன்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் சந்திச்சுட்டேன்.
இது அந்த மாதிரி வித்தியாசமான அனுபவங்கள் தான் இப்போ நமக்கு ரொம்ப கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அப்போ வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் ராஜபாட்டு போட்டிருக்காங்களே, ஆண்கள் வேடத்தை போட்டிருக்கிறாங்களே, இப்போ யாரும் அப்படி போடுறாங்களா?
ஆமாம். இப்போ யாரும் இல்லை.
இல்லை. என்ன காரணம்? அப்போ வந்து அப்போ ஆண்களுக்கு தட்டுப்பாடா இருந்துச்சா, இல்லை இவங்களுக்கு அந்த ஆண்கள் வேடம் போடணும், அந்த ராஜபாட்டை நடிக்கணுங்கிறதுல ஆர்வமா இருந்தாங்களா?
ம்.
என்ன காரணம்? அப்ப எப்படி வந்தாங்க, இப்போ எப்படி எல்லாம் போயிட்டாங்க?
அவங்களுக்கு திறமை இருந்துச்சு, ராஜபாட்டு போட்டு நம்ம நடிச்சிடலாம் அப்படின்னு திறமை இருந்துச்சு.
ஆ. ம். ம்.
இப்போ உள்ளவங்களுக்கு அது இல்லை.
ம். ம்.
இருந்தாலும் தைரியமாக வந்துடலாம்ல, செஞ்சால் நல்லா தானே இருக்கும்.
ம். ஆனா இப்ப கூட ராஜபாட்டு போடணும்னு சொன்னா எல்லாத்தையும் ஏத்துக்க தான் செய்வாங்க, அப்படிதானே?
ஏற்றுக்குருவாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்க.
ஆ.
நானே ராஜபாட்டு போடுவோம்னு நினச்சேன்.
ஆ.
ஒரு நேரம் நினச்சி ராஜபாட்டு செய்வோம்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க ராஜபாட்டு செய்ய அப்படின்வாங்க.
ம்.
எனக்கு இந்த வள்ளியை நடித்தது போதும்டா சாமி இத்தனை வருஷமா அப்படின்ட்டு நான் இருக்கேன். இல்லையே ராஜபாட்டு செஞ்சிருவேன்.
ம். இல்ல, இப்ப ஒரு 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 பெண் வந்து ராஜபாட்டு போடணும்னு விரும்புறதா வச்சுக்குவோம்.
சரி.
இதை வந்து மக்களும் சரி, அல்லது சங்கம் கலைஞர்கள் அப்படியே சரி, ரெண்டு பக்கமுமே ஏத்துக்குவாங்களா?
ம்.
இதை வரவேற்பாங்க?
ஏற்றுக்குருவாங்க. ஏன் ஏற்றுக்குருவாங்க, ரசிகர்களும் ஏற்றுக்குருவாங்க.
ஏத்துக்குறாங்க.
ஆனால் இத்தனைக்கும் என்னுடைய பேரும் புகழும் இதுக்கெல்லாம் காரணம் வந்து எல்லா பட்டி தொட்டிலையும் எல்லா கிராமங்களில் உள்ள மக்கள் தான். அந்த ரசிகர்களால் தான் நான் இந்த ஒரு பேரும் புகழை வாங்கினேன்.
ம்.
நான் மட்டும் நின்று பேரும் புகழ் வாங்கிட முடியாது.
ம்.
எல்லா கிராமத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் எல்லா கிராமத்தில் உள்ள ரசிகர்களுக்கு நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னா என்னை இந்த அளவுக்கு பேரும் புகழை கொடுத்ததே அவங்க தான்.
நிச்சயமா.
அவங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது எந்த எந்த ஊராக இருந்தாலும் சரி, எல்லா ஊரும் நான் என்னென்ன ஊர் போகணும், போகாத ஊரே இல்லை சொல்ல போனால்.
ம். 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 ம்.
அத்தனை கிராமத்தில் உள்ள பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னா பெண்கள் கூட அவ்வளோ ரசிப்பாங்க.
ம்.
இப்போ அன்பளிப்பு கொடுக்கறது வந்து ஆண்கள் தான் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய பேர் பெண்கள் தான் நிறையா கொடுப்பாங்க.
ம்.
ஆமாம், மேடை ஏறி கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு இப்படி போவாங்க.
ம். பெண் ரசிகர்கள் அதிகமா இருந்தாங்க.
ஆமாம், அதிகமாக இருந்தாங்க எனக்கு.
ம்.
என்ன அவங்களையெல்லாம் இப்போ பார்க்க முடியலையே அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ நீங்கள் காட்டுறீங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
இந்த காணொலி மூலமா அவங்க பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா எத்தனையோ பெண்களும் வந்து என்னை நினைப்பாங்கல்ல.
ஆமா.
இப்போ நான் சொன்னேன்ல, அவங்க கறிக்குழம்பு வச்சு பூ வாங்கிட்டு பூவை கொண்டுக்கிட்டு ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும், அங்கேருந்து நடந்து வருவாங்க.
ம். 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 ம்.
நான் அரிமளம்ன்ற ஊருக்கெல்லாம்.
ம்.
அவங்க பேர் சிவப்பின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
சிவப்பி தான், கீழநில கோட்டைக்கு பக்கத்தில்.
ம். பேர்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி வந்து கட்டி பிடிச்சிரும்.
ஆ.
தங்கச்சி நல்லா இருக்கியா அப்படின்ட்டு, சாப்பிடு சாப்பிடு.
ஆஹ.
நான் இங்கே ஊர்லேயே சோறு போட்டாச்சுக்கா, என்னத்துக்குக்கா வேணான்னு, நீ சாப்பிடு, நான் ஊட்டி விடுறேன், நீ மேக்கப் போட்டுக்கிட்டே சாப்பிடு அப்படின்னுவாங்க.
அந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், ஆம்பளையும் சரி பொம்பளைகளும் சரி, அவ்வளோ என்னை வளர்த்து விட்டதே இவங்க தான், ரசிகர்கள் தான்.
ம். ம். ம்.
என்னுடைய திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை மினர்வா தேவின்னு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சது கிராமத்து மக்கள் தான், ரசிகர்கள் தான்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்
இப்போ ஒரு 2 பாடல் இப்ப இல்லை, இன்னும் கொஞ்சம் பேசிட்டு ஒரு 2 பாடல் மட்டும் எங்களுக்காக பாடி காட்டுங்க.
ம்
ஒன்று அந்த என்ட்ரன்ஸ் பாட்டு சொன்னீங்க.
ம்
அந்த என்ட்ரன்ஸ் பாட்டு ஏன்னா ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதனால அந்த ரசிகர்களுக்காக என்ட்ரன்ஸ் பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் அந்த நச்சாந்துப்பட்டி நண்பர்கள் கலைக்குழுவா அவங்களுடைய விருப்ப பாடலான அந்த கப்பலுக்கு போன மச்சான் பாடலையும் எங்களுக்காக நீங்கள் பாடி காட்டணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆமாம். ம். நான் பாடி காட்டி என்ன செய்ய, அவங்க பார்ப்பாங்களா, அவங்களுக்கு தெரியாதுல்ல. இது மூலியமா போகுமோ?
ஆமா, இதெல்லாம் இருக்கும்ல.
ஓ அப்படியா?
இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறாங்கல்ல அந்த பாட்டு.
ம்.
ஆஹா, அன்னைக்கு வந்து நம்ம மேடையில பாட சொல்லி கேட்ட பாடலை நமக்காக இன்னைக்கு பாடியிருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆமாம். ஐயோ ஏன் கேட்குறீங்க, அவ்வளோ ஒரு பிரியம் அந்த பாட்டு மேலே.
ம்.
என்னால் இப்போ அந்த பாட்டை யதார்த்தமாக நான் கேசட்டில் போட்டு கேட்டால் அழுதுருவேன்.
ஓ,
ஐயோ அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்களோ அப்படி அவங்க நினைப்பு வந்துடும்.
அந்த சிந்தனை வந்துடும்.
ஆமாம், எப்படி இருக்காங்களோ, பார்த்து பல வருஷங்களாச்சு, நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
நானும் இந்த அளவுக்கு பேசுவேன் அப்படின்லாம் நினச்சி கூட பார்க்கல.
ம்.
ஆத்தாடி இப்ப ஏன்னா சும்மா ஏதோ ஒரு கிராமத்துல இப்படி உட்காந்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு தைரியமா அவ்வளோ பயப்படுவேன்.
ம்
ஆம்பளையோட நின்று பேச பயப்படுவேன்.
ம்
இப்போ என்னன்னா அந்த ஆண்டவன், அந்த கலைமகள், அந்த மகா கணபதி எனக்கு கொடுத்த தைரியமா அந்த முருகப்பெருமான் பேசுகிறேன்.
ம்
இனி அவ்வளோதான், போதும், நாடகம் போதும், இந்த வருஷத்தோட போதும், காலண்டர் போடலை இந்த வருஷம், இதோட நிப்பாட்டிடுவோம்.
ம் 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 ம்.
வேற வேலையும் நமக்கு தெரியாதுல்ல.
அதுதான் இப்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு என்ன? ம்
அப்பா அம்மா இத்தனை பேர் இருக்கிறதுனால இப்போ நல்லா படிக்கவும் வைக்கல, பாதி தான் படித்தோம், எல்லாருமே பாதி பாதி தான் படிச்சிருக்குது.
ம் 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 ம்
என்ன வேலைக்கு போகிறது, என்ன செய்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி என்ன செய்கிறீங்க, வாடகைக்கு என்ன செய்கிறீங்க, சாப்பாடு, இதை நினச்சிக்கிட்டு தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்ன இப்படி இருக்குது, என்ன செய்யலாம்.
ம். இங்க இருந்தபடியே உங்களுக்கு ஏதாவது வருமானத்தை பெருக்கிக்கிறது மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா உங்களால? ஒரு முதலீடு தயார் பண்ணி கொடுத்தா, சின்னதா ஒரு முதலீடு தயார் பண்ணி கொடுத்தா.
கண்டிப்பாக செஞ்சிருவேன்.
ஆ
நான் என்னுடைய காலத்தை கழிச்சிருவேன் அந்த மாதிரி.
அதுதான் கேட்குறேன். ஒரு ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரியோ ஒரு அந்த மாதிரி உங்க வீட்லயே வச்சு பண்றது மாதிரி, அப்படியே பக்கத்துல கொஞ்சம் அந்த வெளியில தெருவில் வச்சு பண்ற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ஆனா யோசனை பண்ணுங்க.
ம் ம் யார் செய்வா? நம்ம எனக்கு அந்த எண்ணம் இருக்குது, அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு.
இல்லை அது ரைட்டு, இருக்கட்டும் இருக்கட்டும். நம்ம இந்த மனிதநேயம் தன்னார்வ குழுன்னு ஒன்று இருக்குது, நம்ம நண்பர்கள் இருக்காங்க.
ம் சரி சரி
அது மாதிரி இன்னும் சிலர் நண்பர்கள் இதை கேட்போம்.
சரி
அவங்களால முடிஞ்சதை கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
சரி.
ஒரு முதலீடு தயார் பண்ணி உங்களுக்கு அதை ஏதாவது ஏற்பாடு பண்ணுற மாதிரி பார்க்கலாம்.
ம்
இறைவனுடைய கருணை இருந்தால் பண்ணுவோம்.
சரி, செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது தான்.
சரி சரி, பண்ணலாம் பண்ணலாம்.
எப்படி ஒன்றும் தெரியல, வேறு வேலையும் தெரியல.
ம்
சொன்ன மாதிரி நாடகத்துக்கும் போக முடியலை.
ம் ம்.
ரொம்ப சொல்ல முடியாத அதான் இருக்கு.
சரி, அது என்ன பண்ணலாம்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. இப்படி இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் அதை
இதுக்கு முடிவே இல்லை.
ம்.
செஞ்சு கொடுத்தா தாராளமாக நான் பாட்டுக்கு என் காலத்துக்கு.
இல்லை, அதுதான், அது என்ன பண்ணணும்? இப்போ ஒரு பெட்டி கடை மாதிரி வைக்கணுமா, அல்லது ஒரு தள்ளுவண்டி கடை, ஒரு என்ன வச்சு அதை அதில் பண்ண போகிறோம்,
ம் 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 ம்
இல்லை ஒரு இட்லி கடை மாதிரி வச்சுக்கலாமா?
ம்.
அது அந்த ஐடியாவை நீங்கள் பண்ணுங்க.
சரி
இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு இது பண்ணிக்கிருவேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க.
சரி சரி.
நாங்கள் அதுக்கு வந்து என்ன செலவாகும், எப்படி பண்ணலாங்கிறத பண்ணி அதற்கான ஏற்பாடு செய்வோம்.
ம்.
கண்டிப்பாக செய்வோம்.
அதாவது வந்து தம்பி, இந்த வீட்டு வாடகைன்றது இல்லாமல் என்னுடைய ரசிகர்கள் நான் சொல்கிறது என்னென்னா, வாடகை இல்லாமல் ஏதோ ஒரு ஒத்திகை வீடு இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பேன்.
ம்
ஏன்னா மாதம் ஆகிட்டா எப்படி வாடகை கொடுக்குறது, என்ன சரி, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது எனக்கு.
ம். ம். ம்.
தனியாக வேற இருக்குன்னா அது ரொம்ப டென்ஷனாக இருக்குது ஒரு மாதிரியாக, சொல்ல முடியலை.
ம். ம்.
இது நான் யார்ட்டையும் சொல்லவும் சங்கடமாக இருக்குது எனக்கு.
ம். ம்.
ஆமாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்க்கலாம்.
ம்
அது அந்த முருகனை வேண்டிக்கங்க, அது ஏதாவது ஒரு வழி காட்டுவார்.
ம். சரி, ரொம்ப நன்றி.
ம். சரி.
உங்கள் வாக்கு பழிக்கட்டும், பொண்ணா போட்டோம்.
ஆமாம். ம். சரி. அதுக்கப்புறம் இப்போ பழைய நாடகங்கள் உங்களுக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால பழைய ஆரம்ப காலகட்டங்களில் நாடகத்துக்கு போகும்போது என்னென்ன சிரமங்கள்லாம் இருந்திருக்கும், அல்லது எவ்வளோ சந்தோஷங்கள் இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம்.
பழைய நாள் எதில் போவீங்க வருவீங்க?
எக்கச்சக்கமான சிரமங்கள், சிரமம்னு எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமானது.
என்னென்ன இடர்பாடுகள்லாம் இருந்துச்சு? அது என்னென்ன இடர்பாடுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு?
அதாவது வந்து ஒரு விஷயம்லாம் என்னால் இன்னும் மறக்க முடியாது.
ம்.
இங்கே எங்கள் நடிகர் சங்கத்தில் தேர்தல் நடக்குது.
தேர்தல். சரி.
நான் பட்டுக்கோட்டை பக்கம் நாடகத்துக்கு போயிருக்கேன்.
ம்.
நல்லா கேட்டுக்கோங்க. நான் முதல் நாள் போயிருக்கேன், மறுநாள் வந்து நான் ஓட்டு போடணும்.
ம். சரி.
அப்போ மஜீது மாமாவெல்லாம் இருந்தாங்க.
ம்.
மஜீது மாமா, ராஜபாப்பா எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
அப்போ போயிட்டு நாங்கள் வேகமாக போகணும், போய் ஓட்டு போடணும்.
ம்.
மறுநாள் நாடகம் இருக்கு எனக்கு.
ம்.
ஓட்டு போட்டுட்டு மறுநாள் நான் நாடகத்துக்கு போகணும், நாடகம் இருக்கு.
அன்னைக்கும் நைட்டு நாடகம் இருக்கு. ம்.
அப்போ சரின்னு நாடகத்தை முடிச்சுட்டு அர்ஜுனன் பெட்டி, புதுக்கோட்டை அர்ஜுனு,
ம். ம்.
கௌசல்யா டான்ஸரு, இப்படி போயிருந்தோம்.
ம். ம்.
போகும்போது சரி வேகமாக போயிட்டா தேவையில்லையே, போய் ஓட்டு போடணுமே அப்படின்ட்டு அந்த இதில் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கும்போதே பிடுங்கிருச்சு இந்த இது, அந்த அது பேர் நம்ம சொல்லுவாங்களே,
என்னது? எதுல போயிட்டு இருந்த? வண்டியா பஸ்ஸா?
வேனு.
வேனு. ஆ ஆ.
அந்த பிரேக்கு பிடுங்கிருச்சு.
ஓ.
பிடுங்குனா பார்த்துக்கங்க, வண்டி இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் இங்கிட்டு போய் டமான்னு ஒரு மரம் இருந்துச்சு.
ம்.
அதில் மோதி இருந்தால் ஆள் அன்னைக்கே முடிஞ்சிருக்கு சோழி.
ம்.
அந்த மரத்தை ஒட்டி போய் மல்லாக்க விழுந்துருச்சு அப்படியே.
பிறண்டுருச்சு வண்டி.
ஆமாம், எல்லாம் உள்ளே இருக்கிறோம்.
ஆ. ஆ.
எப்படி இருக்கும் பாருங்க.
ஆத்தாடி.
நான் வந்து ஃபஸ்ட்டு முதல் சீட்டில் உட்காந்துருந்தேன்.
ம்.
இப்படி விழுந்த உடனே கடைசியில் போய் படுத்திருக்கேன் நான்.
ஆ.
இந்த பீமராஜ மாமா வந்து அவர் வந்து ஸ்டேரிங்கில் உட்காந்துருக்காரு.
ம்.
டிரைவரை காண. அவர் இங்கே உட்காந்துருந்தவர் அங்கே உட்காந்துருக்காரு.
அது சரி.
அந்த அர்ஜுனன் சரியான அடி எல்லாருக்குமே.
ஆ.
அதெல்லாம் பயமா இருக்கு நினைச்சாலே.
அம்மாடி.
அப்புறம் அந்த ஊருக்காரங்க வந்து எல்லாரும் வந்து தூக்கி தண்ணியெல்லாம் வந்து சோடா குடிங்கம்மா, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி நல்ல மனுஷன் செஞ்சாங்க.
ம்.
ஏன்னா கையில் அடி, சரியான அடி, கட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
வந்து அதோடு வந்து புதுக்கோட்டை ஆஸ்பத்திரியில் வந்து சேர்த்துட்டாங்க.
ம்.
சேர்த்த உடனே ஐயோ நம்ம ஓட்டு போட போகணுமே அப்படின்ட்டு டிஸ்சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. டக்குன்னு வந்துட்டு வந்து ஓட்டு போட்டு, ஆமாம் ஓட்டு போட்டு அன்னைக்கு நாடகத்துக்கு என்னால் போக முடியலை, வேற ஆளைத்தான் போக சொன்னது.
ம். அதோட அப்படியே வந்துட்டீங்க. ஆ. ம். ம்.
அப்புறம் அங்கிட்டு ஒரு வரிசை நாடகம் இருக்கும், ஒரு நாள் கூட ரெஸ்ட் இருக்காது.
ம்.
அப்போ அந்த ஒரு 6-7 நாடகத்துக்கு வேறு ஆளை போக சொல்லிட்டு கட்டு போட்டிருக்கேன்.
ம்.
எப்படி நான் போய் என்ன செய்ய முடியும்?
ம்.
அது வந்து மறக்க முடியாத ஒரு இது, ஆக்சிடெண்ட் ஆனது.
ம். ம்.
அப்புறம் சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லாமே சந்தோஷம்தான்.
ம்.
நாடகம்தான் எனக்கு சந்தோஷம், நாடகம்தான் என் உயிர்.
ஓ. ம். ம்.
நாடகத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஏன்னா அந்த ஆடியன்ஸ், அந்த ரசிகர்களை அவங்க அவ்வளோ உற்சாகம் கொடுப்பாங்க.
ம்.
எப்போ போவோம் நாடகத்துக்கு, வரிசையாக போனால் கூட அந்த சங்கடம் வராது,
இந்த வீட்டில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் மறந்துடும்.
மறந்துடும். ஆமாம் மறந்துடும்.
ம்.
என்ன பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை விட்டுட்டு போகிறது கொஞ்சம் கவலையாக இருக்கும்.
ம்.
மற்றபடி வேகமாக முன்னாடியெல்லாம் 7 மணி 8 மணி வரைக்கும் நடத்துவேன்.
பாப்பாலாம் யார்கிட்ட விட்டு போயிருப்பீங்க அப்போ சின்ன பிள்ளையில?
வேலைக்காரவங்க ஆளுங்க வச்சுருந்தேன்.
ஓ!
ஒரு ஆளாக வச்சு வச்சு அவங்க போக இன்னொருத்தனை கூப்பிட்றது.
சரி, சரி. ம்.
அப்புறம் என் தங்கச்சி பாக்கியலட்சுமி அவள் பார்த்தா.
ம். ம்.
அவள் கொஞ்ச நாள் ரொம்ப நாள் பார்த்தா. என் தங்கச்சி பத்மினி சோபனா, அவ பேர் பத்மினி.
ம். ம். ம்.
சோபனா வந்து பார்த்தா பிள்ளைய.
ம்.
இந்த மாரியப்பனும் சோபனாவும் என் குழந்தை அப்படித்தான் வளர்ந்துச்சு அந்த பிள்ளை.
ம். ம்.
கோகுலத்தில் கிருஷ்ணன் வளர்ந்த மாதிரி பிள்ளை வளர்ந்துச்சு.
ம். ம்.
நம்ம சீசன்ல நேரத்துலேருந்து நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
ஆமாம்.
அது ஒரு பெரிய சிரமம் இல்லையா? அந்த நாடகத்துல ஒரு கலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைய வந்து பக்கத்துல இருந்து பார்க்கறதுக்கு முடியாது.
ஐயோ ஆமாம்.
ம்.
அப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 மாதம் ஆகி நாடகத்துக்கு கூப்பிடுவாங்க.
ம்.
9 மாசமா இருக்கேன் பிறக்கிற டைம்.
ம். ம்.
அப்போ ஏரியூரில் வந்து கிராமத்துலேருந்து ஒரு 10-20 பேர் வந்துட்டாங்க.
ம்.
ஏரியூர் திருவாடனை சைடுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை.
ம். ம்.
வந்து வாங்கக்கா நாடகத்துக்கு. இல்லைப்பா நான் வேணான்னு சொல்லிட்டேன், டைம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கிற டைம்.
ம். ம்.
அக்கா நீங்கள் வாங்கக்கா, ஏன் எங்கள் ஊர்ல ஆஸ்பத்திரி இல்லையா, எங்கள் ஊரில் இப்போ எங்கள் பெண்கள்லாம் பார்க்க மாட்டாங்க அவங்கள, நீங்கள் வாங்கக்கா அப்படி சொன்ன காலங்களே இருக்குது.
ம். ம். ஓ! அப்படி சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த வயித்த வலிக்கிற டைமா இருந்தா கூட அங்கே ஆஸ்பத்திரி இருக்குன்னு கூப்பிடுறாங்க.
நாங்கள் பார்த்துக்குறோம், நான் எங்கள் பொம்பளை எல்லாம் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லியே போனேன்.
ஆ, ஆஹ. ஆ.
9 மாதம் வரைக்கும் போகிறேன் நாடகத்துக்கு.
ஆ.
இப்போ கூப்பிடுவாங்க அப்படி கூப்பிட மாட்டாங்க.
<laughs> ம்.
அப்போ போய் நிற்கும் போது நாரதர் பார்த்தா அவர் அதை கூட கண்டுக்கிறாம சண்டை, ரெண்டு பேரும் தர்க்கம் தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உனக்கு பிள்ளைய பிறக்கும் உலக்கதே பிறக்க விட்டாரு, சாபம் கொடுத்த மாதிரி.
ம். ம். ஓ. அது பொதுவா வந்து அரிதாரம் பூசி அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
பொம்பளையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உனக்கு உலக்கதே பிறக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பொம்பளையெல்லாம் ஐயோ ஐயோ சொல்லிவிட்டாரே இந்த ஆளு, இந்த பிள்ளைய இப்படி சொல்லிவிட்டாரே.
ம். ம்.
காலையில் பார்த்தேன், ஏன் மனுஷன் தானே ஐயா, இப்படி சொல்லலாமா ஐயா பிள்ளைய, நீ போத்தா நீ அழகு பிள்ளையா பெருவத்தா அப்படின்னு பொம்பளையால் பூரா சுற்றிக்கிட்டு அதே மாதிரி அழகான பிள்ளைய நான் பெற்றேன்.
<laughs> ஆ, ஆ. ஆ.
நல்லா படிக்க வச்சு இன்னும் லட்சணமான பிள்ளை.
ம்.
நான் சொல்ல வேண்டியது நாடகக்காரங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
என் பொண்ணு ஒரு பொண்ணாக இருந்தாலும் நல்ல, நான் விட்டு நாடகத்தில் விட்டுருந்தேன்னா பெரிய கோடீஸ்வரியாக இருக்கலாம், நல்லா சம்பாதிச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்ணு நல்லா படித்து நல்லா செட்டில் ஆயிடுச்சு.
ம்.
ஆமாம், நல்ல குடும்பம், வசதியாக நல்லா இருக்குது, எந்த குறையும்.
ம்.
என் மருமையும் நல்ல பிள்ளை.
ம்.
கட்டுறவங்க பொதுவாக ஆம்பளையால் தான் நல்லா இருக்கணும்.
ஆமா. ம்.
அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, மருமைங்க
ம்.
பிள்ளைகள்லாம் நல்லா பார்த்துக்கிடுவாங்க.
ம்.
என் சம்மந்தக்காரங்களும் பிரச்சனை இல்லாதவங்க.
ம்.
அது பிள்ளை நல்லா இருந்தால் நமக்கு போதும், நம்ம கேடு கெட்டு போனாலும் சரின்ட்டு இருந்துடுறது.
ம்.
சின்ன பிள்ளையிலேயே எல்லா நடிகரோடையும் நடித்தோம் நான்.
ம். ஆமா, யார் யார் கூட எல்லாம் நீங்க நடிச்சிருக்கீங்க? ஏன்னா நீங்க சின்ன வயசுல பெரிய ஆட்கள் யார் யார் கூட நடிச்சிருக்கீங்க?
பெரிய ஆளுகளோட எல்லாம் சின்ன பிள்ளையும் நடித்தேன்.
ம்.
ஒரு 18 வயசு 19 வயசுலாம் தங்கப்பா மாமா, ஒரு தங்கப்பாலாம் எப்பேற்பட்ட ஆள் அவரு, சொர்ணப்பா மாமா, நாராயணமூர்த்தி அண்ணன், அப்புறம் இந்த சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் அந்த அண்ணன், ராக்கெட் ஜெயபாலன், அப்புறம் அப்போ உள்ள நடிகர் எல்லாரோடையும் நடிச்சிட்டேன்.
ம். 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 ம்.
யாருக்கும் யாரும் பாக்கி இல்லை.
ம்.
நாரதர்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் குட்டம் மருத பாடினவங்க கூட நான் நிறைய நடிச்சிருக்கேன்.
ம்.
அவ்வளோ அழகாக பாடுவார்.
ம்.
பேச மாட்டாங்க பெரும்பாலும் அப்போ உள்ளவங்க.
ம்.
நம்ம பேசுகிற வச்சுக்கிட்டே யாருதான் பேசுவா, நம்மளோட பாடத்தை அள்ளி குமிச்சு விட்டாரு.
ம்.
அப்பா நான் வேற மேற்கொண்டு படிச்சுக்கிட்டேன்.
ம்.
நம்ம இஷ்டத்துக்கு பேசணும்னா அவங்க என்னதான் செய்வாங்க பாவம்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சேர்ந்து இப்போ உள்ள பிள்ளைகளை கூட சந்திச்சுட்டேன். எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
ம். ம். இப்ப உள்ள கலைஞர்கள்ல யார் யார் கூட நடிச்சிருக்கீங்க?
ஜெயபாரதி
இப்ப உள்ள கலைஞர்கள்.
இப்போ உள்ள கலைஞர்னா இந்த ஜெயபார்த்திபன் அந்த தம்பியோட நடிச்சிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் இந்த ரவீந்திரனா அந்த அந்த தம்பியோட நடிச்சிட்டேன்.
ரவிதரன். ம். ம்.
அப்புறம் ஞானவேல்னு சொல்லி நான் பப்புனும் போடுச்சு, நான் ராஜபாட்டும் போட்டேன், அந்த தம்பியோட நடிச்சிட்டேன்.
ம். ஞானவேல். ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் டான்ஸர்களும் நிறைய பேர் நடிச்சிட்டேன்.
ம்.
எல்லாரோடையும் நடிச்சிட்டேன். இப்போ உள்ளவங்கன்னு எடுத்துக்கிட்டா வேறு பெட்டிக்காரங்க, மிருதங்காரங்க எல்லாம் புதுசாக வந்தவங்களோட எல்லாரோடையும் நடிச்சிட்டேன்.
ம்.
நான் அப்போதே நினச்சேன், இத்தனை வருஷம் ஆகி இன்னமும் இவங்களையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோமே, சரி பரவாயில்ல புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்ட்டு நிறைய பேரோட இப்போ உள்ளவங்களோட நடிச்சுட்டு நல்ல பிள்ளைங்க, நமக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து பேசுதுங்க.
ம். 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 ம்.
அந்த எந்த ராஜபாட்டு எந்த நாரதரை எடுத்துக்கிட்டாலும் நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை வச்சு அனுபவத்துக்கு.
ம். உங்க வயசுக்கு, உங்களுடைய அனுபவத்துக்கு, உங்களுடைய அதெல்லாம் பார்க்கணும்ல, பார்ப்பாங்க கண்டிப்பா.
ஜெயபார்த்திவன் ஒரு ரன்னிங்கில் உள்ள பிள்ளை, அது சொல்லுது, இந்த ஊரை நான் மறக்க மாட்டேன்.
ம். ஆமா. ஆ.
அங்கே சொல்லுச்சு, அது இங்கே சொல்லுச்சு ஆனந்தகுமார்,
இது எஸ்காரைக்குடி நான் வந்திருந்தேன்ல.
இந்த ஊரை மட்டும் மறக்க மாட்டேன். ஏன் என்ன காரணம்?
ம். ம்.
ஏன்னா நான் உங்களை சந்திச்சிருக்கேன், பெரிய
ஆ. ஆமா, அது உண்மைதானே. அதெல்லாம் அது ஒரு கிடைக்காத ஒரு வாய்ப்பு தானே.
அது சொன்னாப்புல எனக்கே என்னடா அவ்வளோ பெரிய ஆளா அப்படி சொல்லிட்டு இருக்கிறேன்ட்டு பெருமையை பேசுனா எனக்கு பிடிக்காது.
ம். ம்.
நீங்கள் ஜாம்பவான், நீங்கள் அப்படியாக்கு இப்படியாக்குன்னு எனக்கு அந்த மாதிரி சொன்னால் எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம கட்டுறது கை மண்ணளவுன்னு இருக்காரு, நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஏதோ அந்த அளவுக்கு நம்ம படிச்சுட்டோம் பேசுகிறோம், அவ்வளோதான்.
<laughs> ம். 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 ம்.
நம்ம ஒரு ஆள் அந்த அந்த சில புராணங்கள் சொல்லுவேன், 200 புராணங்கள் சொல்லுவேன்.
ம்.
அப்போ ஒரு படித்த பையன் வந்து கேட்குறேன், நீங்கள் எம்ஏவா பிஏவான்னு கேட்குறேன்.
என்ன படிச்சீங்க ஆக்சுவலா நீங்க? அதை சொல்லணும், நான் அதை கேட்கல பாருங்க.
நான் படித்தது 7வதே முடித்தேன், அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? ம்.
அந்த பையன் கேட்குது, படித்த காலேஜ் பையன் போல இருக்கு, நீங்கள் பிஏவா எம்ஏவாக்கா எவ்வளோ பேசுறீங்க?
ஆ. ஆ. ம்.
ஏன்னா அவ்வளோ புராணங்கள் சொன்னேன், ஒரு 200 புராணம் சொல்லி அதில் உள்ள சில கதைகளை சொன்னோன்னா அவங்க அப்போ கேட்குறாங்க.
ம். ம். இல்ல, நிறைய பேருக்கு இந்த ஒரு ஆச்சரியம் இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம நேர்காணல் எடுக்கும்போது கூட நம்ம கேட்போம், அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் 5வது தான் படிச்சிருக்கேன், 4வது தான் படிச்சிருக்கேன், 8வது தான் படிச்சிருக்கேன், இவ்வளவுதான் சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஆனா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க, எவ்வளவு பெரிய விஷயங்கள் பேசுவாங்க, எவ்வளவு ஃபேமஸா இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே நிறைய பேர் ரசிகர்கள் கால் பண்ணி சொல்லுவாங்க, என்னண்ணே இவர் இவ்வளவுதான் படிச்சாரா, ஆனா எப்படி பேசுறாரு, எப்படி.
ம் ஆ சரி, ஆமாம்,
நம்பவே முடியலையே அப்படிம்பாங்க.
அது காரணம் எல்லாரும் நடிகராகிட முடியாது.
ம் ம் ம்.
எல்லாருக்கும் அந்த பேச்சு திறமை வந்துடாது, பாடுற திறமை வந்துடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது சரஸ்வதியுடைய அருள் கிடைச்சா மட்டும்தான்,
ம்
விநாயக பெருமானுடைய அருள் கிடைச்சா தான் வர முடியும். எல்லாம் நான் வரேன் நீ வரேன்னு வந்தாலும் வர முடியாது.
ம் ம் ம்.
சில பேர் பாருங்க, இந்த மேடையில் பேசுறது கூட, ஒரு மாலை போடுறதுக்கு பேசுறது கூட அப்படி தடுமாறுவாங்க.
ஆமா, நம்ம கீழே நின்று என்ன வேணாலும் பேசிடலாம், மேடையில போயிட்டா கை கால் உதற ஆரம்பிச்சிடும்.
உதறும். நான் எனக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் அரங்கேற்றத்துலேயே உதறல, ஒன்றும் செய்யலை.
ம் ம் ம்.
என்னமோ பல வருஷம் நாடாடின மாதிரி நம்ம பாடிட்டு இருக்கேன். அப்போ காரணம் என்ன? தலையில் எழுதிருக்க ஆண்டவன், இது நடித்து இதில் தான் நீ தொழில் செய்யணும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எழுதியிருக்கார்.
ஆ ஆ, ம் ம். கண்டிப்பா.
இந்த கலைமகள் நமக்கு அருள் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான்.
ம். சரி, பரவாயில்ல. நம்ம ரொம்ப நேரம் பேசியிருக்கிறோம்.
சரிங்க சரி.
சில விஷயங்களை பேசியிருக்கிறோம்.
ஏதோ நான் முதல்ல வந்து யாருக்கு நன்றி சொல்லணும்னா யூடியூப் மாதவன் சகோதரனுக்கு தான் சொல்லணும்.
இப்போ ம் <laughs> ம்
ஏன்னு கேட்டால், மினர்வாதேவி இருக்கா, உயிரோடு இருக்கா, எங்கே இருக்கு?
ம். அதான்.
ஏன்னா சில ஊர்களுக்கு தெரியாது.
ம் ம்
புதுசாக வந்த பிள்ளைங்க தான் போயிட்டு இருக்குது வருது.
ம்.
நம்ம அடிக்கடி போய் வந்துக்கிட்டு இருந்தோம். இருக்காங்களா வசுந்தரா தேவி இருக்காங்களான்னு என்கிட்டே ஒருத்தன் கேட்குறேன்
பார்த்தீங்களா?
ஒரு ஊரில்.
அதெல்லாம் அப்படி கேட்குற இருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா தெரிஞ்சுக்க முடியல, அவங்கெல்லாம் இருக்கிறாங்களா, எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியறதில்ல. எனக்கே கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
அப்போ எங்கள் அக்கா வந்து என்கிட்ட உயிரோடு இருக்கா, ஏன் அப்படி சொல்கிறீங்க, எங்கள் அக்கா நல்லா இருக்காங்க அப்படின்னு கோவம் வந்துருச்சு.
<laughs> ம். அதை கேட்குற விதமா கேட்கணும்.
ஆ
எப்படி இருக்காங்க, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அது பதில் சொல்லிடுவோம்.
ஆ அப்படி சொன்னா பரவாயில்ல.
அது கேட்குற விதமா கேட்கணும்.
அதே மாதிரி இப்போ என்னைய நினைப்பாங்க, மினர்வாதேவியெல்லாம் இருக்கா அப்படின்னு எனக்கு நினைக்கிற அந்த இடத்துல என்னைய நீங்கள் இந்த பேட்டி எடுத்து நீங்கள் கொண்டு போய் காட்டுறீங்க.
<laughs> ஆ. ம். ம், ம், ம்.
அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
ஆமாம், நன்றி.
நான் தான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ம்.
உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்.
ம்.
இந்த முருகனுடைய அருளால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்னைய மட்டும் இல்லை, எத்தனையோ நடிகர்களை வெளியில் கொண்டு வந்து வெளிநாடு வரைக்கும் காமிச்சு இந்த எண்ணம் வந்து யாருக்கும் வராது.
சரிம்மா, சரி. ம். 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 ம்.
நிச்சயமா ஏதோ முன் ஜென்மத்தில் நீங்களும் ஒரு நடிகராக இருந்திருப்பீங்களோ என்னமோ தெரியல.
தெரியலையே, அதுதான் தெரியல. ஏதோ எனக்கும் ஒரு பற்றுதல் இதுக்குள்ள ரொம்ப இருக்கு.
இருக்குது. அந்த அக்கறையோடு எடுத்து உங்களுக்கு போடணும், உங்களை காட்டணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடாது.
ம். ம். ம்.
நல்லா இருப்பீங்க நீங்கள்.
சரிங்கம்மா, எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
ஆமாம்.
நேர்காணலுக்கு ஒத்துழைப்பு தந்த திருமதி மினர்வாதேவி அம்மா அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொளியை கண்டு ரசித்த அன்பான ரசிகர்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அம்மா அவர்களின் நேர்காணல் 2 பாகங்களையும் கண்டதன் மூலம் அம்மா அவர்கள் பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்கு அறிந்திருப்பீர்கள். பொதுவாக நாம் அனைவரும் நம்மால் இயன்ற சிறு சிறு உதவிகளை பிறருக்கு செய்வதன் மூலம் நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் புண்ணியத்தை சேர்க்க முடியும் என்பதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது என்ற வள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப திருமதி மினர்வாதேவி அம்மா அவர்களுக்கு நம்மால் இயன்ற சிறு உதவியை செய்ய முற்படுகிறோம். ஏதேனும் ஒரு சிறு தொழிலை உருவாக்கி கொடுப்பதன் மூலம் அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். இந்த முயற்சியை அனைவரும் ஆதரித்து தங்களால் இயன்ற உதவிகளை நிச்சயம் செய்வீர்கள் என நம்புகிறோம். உதவ நினைப்பவர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை பொருளாகவோ பணமாகவோ 7904594632 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு அம்மா அவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது 90 92 59 52 05 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு Mayakulam Madhavan YouTube channel எங்கள் மூலமாகவோ உதவுமாறு உங்களை அன்போடும் பணிவோடும் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். உதவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.